அனைவருக்கும் வணக்கம். TNPSC ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நாள் 9/2/2026, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு அறிக்கை எண் 14/2026 நேற்று நடைபெறவிருந்த ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வுக்கான தொகுதி 2 2A முதன்மை தேர்வின் 2 தாள்களான தாள் 1 மற்றும் தமிழ் தகுதி தேர்வு, தாள் 2 பொது அறிவு, பொது நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு ஆகிய தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டு மறுதேர்விற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என செய்தி வெளியிடப்பட்டது. மேற்கண்ட 2 தேர்வுகளையும் கீழ்கண்டவாறு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மார்ச் 15ஆம் தேதி 15/3/2026 முற்பகல் தொகுதி 2ல் ஏ OMR டைப்பில் கொடுத்துருக்காங்க. பொது அறிவு, பொது நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு 15/3/2026 அதே ஞாயிற்றுக்கிழமை மாலை பிற்பகலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரிந்துரைக்கும் வகை டிஸ்கிரிப்டிவ் மாடலில் தமிழ் தகுதி தேர்வு வச்சுருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட மார்ச் 15ஆம் தேதி கரெக்டாக உங்களுக்கு 40 நாள் கிட்ட இருக்குது, 35 நாள் 30 நாள் கிட்ட இருக்குது. மார்ச் 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸ் நடக்க போகுது, குரூப் 2 ஏக்கான அந்த செஷன். ஸோ இதற்காக தயாராகக்கூடிய மாணவர்கள் அனைவருமே டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. மேற்கண்ட தேர்வுக்கான தேர்வு கூட அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 28/2/2026க்குள் தொடர்புடைய அனைத்து தேர்வர்களும் பதிவேற்றம் செய்யப்படும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா 28 பிப்ரவரி 28க்குள்ளே உங்களுக்கான அந்த ஹால் டிக்கெட்டை அப்டேட் பண்ணிடுவாங்க வெப்சைட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்வர்கள் வழக்கமான முறையில் OTR one time ரிஜிஸ்ட்ரேஷனை எண்ணை பயன்படுத்தி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது குறித்த தகவல் அனைத்தும் தேர்வர்களுக்கும் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல், இமெயில், குறுஞ்செய்தி, SMS மூலமாகவும் தகவல் தெரிவிக்கப்படும். இதுக்கடுத்து வரதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதிர்வரும் 22/2/2026 முற்பகல் அன்று நடைபெறவிருந்த ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 2க்கான முதன்மை தேர்வு வழக்கம் போல் அதே தேதியில் நடைபெறும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா குரூப் 2 இன்டர்வியூ போஸ்டிங்ஸ்க்கான எக்ஸாம்ஸ் வர 22ஆம் தேதி நடக்க போது அது கட்டாயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் எவ்வித மாற்றமும் கிடையாது அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க இந்த மெமோ கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று கேன்சல் பண்ண அந்த எக்ஸாம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 15ஆம் தேதி வச்சுருக்காங்க. அடுத்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த இம்பார்ட்டண்டான குரூப் 2 போஸ்டிங்ஸ்க்கான எக்ஸாம்ஸை எந்த சேஞ்சும் இல்லாமல் அதே நாளில் அதே குறிப்பிட்ட மையத்தில் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்த தகவல் அனைத்து தேர்வர்களுக்கும் பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சல் மற்றும் குறுஞ்செய்தி மூலமாக தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ குரூப் 2 நான் இன்டர்வியூ கேடரில் இருக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் ரிவிஷன்ஸ்க்கு நமக்கு ஒரு 10 நாள் கிடச்சிச்சின்னு சொல்லி டயத்தை யூட்டிலைஸ் பண்ணி வெற்றி வாய்ப்பை பெற நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் இந்த சான்ஸை நல்லா பயன்படுத்தி ரிவிஷன் பண்ணாத மாணவர்கள் கொஞ்சம் பார்டரில் படிச்சுட்டு வந்திருப்போம். அவங்க இந்த சான்ஸை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கொஸ்டின்ஸ் மாடரேட்டாக வரதா ஈஸியாக வரதா எப்படி வருதுன்னு தெரியாது. பட் இருந்தாலும் நம்மளுடைய கடமையை நம்ம கரெக்டாக செய்யணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.